சிறியரில் ஒருவனை அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அற்பமா எண்ணுகிறதுனா என்ன? சபைக்கு போகிற ஜனங்கள் ஒரு சிலரை ரொம்ப அற்பமா எண்ணுவாங்க. அவங்க ஒரு நல்ல வேலையில இல்லாம இருக்கலாம், நல்ல சூழ்நிலையில இல்லாம இருக்கலாம். அவர்களை அவங்க காணாததை கண்டதை போல அவங்கள ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அவங்கள யாருக்கும் பிடிக்காது. அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. மற்றவங்க கிட்ட அவங்கள பத்தி குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தி அவங்க கிட்டே இழிவா பேசுறது, அவங்கள தரைக்குறைவா நடத்துறது யார் செய்யறது? இதெல்லாம் சபை மக்களே செய்யறாங்க. யாரு? ஒரு மந்தையில இருக்கிற ஆடு இன்னொரு ஆட்டை அது அந்த மாதிரி செய்யறதுனால கர்த்தர் இந்த இடத்துல என்ன சொல்றாரு? நான் அவைகளுக்கு நியாயம் விசாரிப்பேன். எந்த ஆடை நீ அது சரியில்லை, அது அப்படி அது இப்படின்னு அதை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கியோ, அதை பத்தி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கியோ, அது காதுல படுற மாதிரி அந்த ஆடு மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ பேசுறியோ, உன்னை நான் நியாயம் தீர்ப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. இன்றைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாய் இருங்கள். சபைக்கு போனா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டோமா, கர்த்தரை ஆராதித்தோமா, அங்க இருக்கிறவர்களுக்கு உங்களால முடிந்த நன்மைகளை செய்தோமான்ட்டு வரணும். அதை விட்டுட்டு மற்ற ஆடுகளை குறித்து நீங்கள் தப்பாக பேசி அவர்கள் இருதயம் புண்படும்படியாய் நீங்கள் நடந்து கொண்டால் கர்த்தர் உங்களை நிச்சயமாக நியாயம் விசாரிப்பார். ஏன்னா உங்களை எப்படி கர்த்தர் நேசித்து ரட்சித்தாரோ அதே போலதான் அவங்களையும் அவர் நேசிக்கிறார். அவங்களை அவர் சும்மா தெரிந்தெடுக்கல. கர்த்தர் அவர்களை உங்களைப் போலவே நேசிக்கிறார். கர்த்தர் ஒருவரை நேசித்தால் நீங்க அவங்களை வெறுக்கிறதுக்கு நீங்க யாரு? நீங்களும் அவர்களை நேசிக்க கடமைப்பட்டவர்களா இருக்கிறீர்கள். நாம ஒருத்தவங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடாது. கர்த்தர் இந்த உலகத்துல யாரையுமே வெறுத்து ஒதுக்குறது கிடையாது. அது போல நீங்களும் யாரையும் வெறுத்து ஒதுக்காதீர்கள். கூடுமான வரைக்கும் எல்லாரோடும் அன்பாகவும் சமாதானத்தோடும் இருக்கதான் நாம பார்க்கணும். அதுக்கு நம்மளால முடியலன்னா அதுக்காக கர்த்தரிடத்துல ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்ளணுமே தவிர மற்றவர்களை இழிவாக பேசி அவர்கள் மனம் புண்படும்படியாய் நடந்து கொள்ளக்கூடாது. இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சரியா இருக்காது. கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு அந்த மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள். சர்ச்சுக்கு போயிட்டு வார்த்தையை கேட்டுதான் வெளில வருவாங்க. ஆனாலும் வெளில வந்து அதே சபையில இருக்கிற இன்னொருத்தவங்க கூட ஒரே சண்டை. எதுக்கு இந்த மாதிரி சண்டை போடணும்? எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள்? கர்த்தர் அதற்காகவா ஒரு மந்தையில உங்களை நம்மளை சேர்த்து வச்சிருக்கிறாரு? இல்ல, கர்த்தர் நம்மளை சமாதானத்தோடு இருக்கும்படியா ஒரே மந்தையில வச்சிருக்கிறாரு. அப்போ நம்ம அவர்களோடு கூட கூடுமான வரை மற்றவர்களோடு கூட சமாதானத்தோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா நீங்க அவர்களை சிறுமைப்படுத்தினால், அவர்களை அற்பமா எண்ணினால் கர்த்தர் அவர்களை உங்களை நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்றார். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தேவ தூதர்களை வைத்திருக்கிறார். தேவ தூதர்கள், பரலோகத்திலிருந்து வருகிற தேவ தூதர்கள் இதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க இப்படி அற்பமா எண்ணினீர்கள் என்றால் உடனே அவங்க என்ன பண்றாங்களா, பரலோகத்தில் இருக்கிற என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள். அவர்கள் அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி இவங்க இந்த ஆட்களை சிறுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. அப்போ உங்களுடைய கணக்குல அது நோட் பண்ணப்படும். கடைசி நாளிலே நீங்கள் நியாயம் தீர்க்கப்படுவீர்கள். அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ கூடுமான வரை உங்கள் இருதயத்தை, உங்கள் மனதை மாற்றிக்கொள்ளுங்கள். நாம செய்யறது தவறு என்பதை உணர்ந்து அதிலிருந்து வெளியில வாங்க. ஏன்னா ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் நியாயம் தீர்க்க நான் வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
11ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். மனுஷகுமாரன் நல்லா இருக்கிறத ரட்சிக்க வந்தேன்னு சொல்லல, கெட்டு போனதை ரட்சிக்க வந்தேன்னு சொல்றாரு. நசல் கொண்டதை, துரத்துண்டவைகளை, நோயோடு இருக்கிறவைகளை, கெட்டு போனவைகளை எல்லாம் கொண்டு வந்து அவர் காயம் கட்டி ஆற்றி தேற்றி பலப்படுத்தி அவைகளை நல்ல நிலையில கொண்டு வருகிறார். நல்ல நிலையில இருக்கிறவங்களை அவர் தேடி தேடி போறதில்லை. இருந்தாலும் அவர் நொறுங்குண்ட இருதயத்தை தேடி போகிறார், கெட்டு போனதை தேடி போகிறார். அப்படிப்பட்ட தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார். அப்போ நாமளும் என்ன பண்ணணும்? அப்படி கெட்டு நொந்து போய் இருக்கிறவர்களை நாம அற்பமா எண்ணக்கூடாது, அவர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடாது. 12ஆம் வசனம், உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறி போனால் அவன் மற்ற 99 ஆடுகளையும் மலைகளிலே விட்டு போய் சிதறி போனதை தேடாமல் இருப்பானோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு மந்தையில இத்தனை ஆடுகள் இருக்குன்னா நான் எல்லா ஆடை குறித்தும் சந்தோஷப்படுறேன். நீங்க அற்பமா எண்ணி அதை இழிவா பேசுறதுனாலே ஒரு ஆடு அந்த மந்தையிலிருந்து வழி விலகி போச்சுன்னா அந்த ஆடை நான் தேடி போக மாட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் உங்க ஒரு 99 பேரை மட்டும் நேசிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அந்த ஒரு ஆடு வழி தப்பி போனச்சுல, உங்களால வழி தப்பி போன அந்த ஒரு ஆடை தேடி நான் போவேன். அந்த ஒரு ஆடை தேடி போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவேன். 13ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறி போகாத 99 ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுகிறதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன சொல்றாரு? 99 ஆடு மந்தையில தான் இருக்குது அப்படின்றது சந்தோஷத்தை காட்டிலும் சிதறி போன ஒரு ஆடை நான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அந்த மேய்ப்பன் சந்தோஷப்படுறாள். அது போலதான் என்னுடைய சந்தோஷம் இருக்கிறது. கெட்டு போய் வெளியில ஓடி போன அந்த ஆடை தேடி நான் கொண்டு வந்து இந்த சபையில இந்த மந்தையில சேர்க்கும் போதுதான் எனக்குள்ள ஒரு சந்தோஷம். ஏற்கனவே சபையில இருக்கிற 99 ஆடுகளை குறித்து நான் சந்தோஷப்படுவதை காட்டிலும் அந்த ஒரு ஆட்டை குறித்து நான் அதிகமாய் சந்தோஷப்படுகிறேன் என்று கர்த்தர் இங்க சொல்லுகிறார். இது இரண்டாவது காரியம். முதலாவது என்ன சொன்னோம்? சிறு பிள்ளையை போல விசுவாசித்து கர்த்தரையே தெய்வமாக கொண்டு அவரையே வழிபட்டு கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு இடறல் உண்டாக்குகிறவனை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். அடுத்தது, சிறியரில் ஒருவனை அற்பமாய் எண்ணி அவனை இழிவாய் பேசி அவனை இழிவாக நடத்தினால் அந்த இடத்துல கர்த்தர் அவர்களை நியாயம் தீர்ப்பார். மூன்றாவது 14, இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. இவ்விதமாக ஒரு சிறியர் கூட கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற நம்மளுடைய பிதாவுக்கு அது சித்தம் அல்ல. ஏன்னா எல்லாரும் நல் வழியில வந்து அவரிடத்துல போய் சேரணும் அப்படின்றதுதான் அவருக்கு சித்தமா இருக்கிறது, அவருக்கு நன்மையாய் தோன்றுகிறது. ஒரு ஆடு கூட தப்பி போயிடக்கூடாது, ஒரு ஆடு கூட கெட்டு போயிடக்கூடாதுன்னு பரமபிதா நினைக்கிறாரு. அதே தான் கிறிஸ்துவும் நினைக்கிறாரு. மூன்றாவது காரியம், மத்தேயு 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்ந்து அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்திக்கொள். இப்போ ஒரு சபைக்குள்ள நடக்கிற ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் நடக்கிற பிரச்சனையை பத்தி கர்த்தர் சொன்னார். இதுல அடுத்து ஒரு வீட்டுக்குள்ளேயே சகோதரர்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை குறித்து இங்க கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விரோதமா உன் சகோதரன் உனக்கு ஒரு குற்றம் செஞ்சுட்டான், அதுக்காக அவனை அப்படியே விட்டுடக்கூடாது. அவன் என்னைக்கா ஒரு நாள் தனித்து இருக்கும் போது நீ அவனிடத்துல போய் பேசு, பேசி அவனோட கூட சமாதானமாகு. நீ பேசும்பொழுது அவன் உனக்கு செவி கொடுத்து அவன் சமாதானம் ஆயிட்டா அவனை உன்னோட சேர்த்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவன் செவி கொடுக்காம போனா கூட 2-3 பேர் சாட்சியா கூட வச்சுக்கிட்டு பேசு. அவங்க அதாவது மூப்பர்கள் மூத்தவர்கள் இருந்தா அவங்கள கூட கூட்டிட்டு போய் அவங்க கூட உட்கார வச்சு பேசு. அப்பவும் அவன் உன்னுடைய வார்த்தையை கேட்கல, உன்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல, நீ சமாதானம் பண்ணுகிறதற்கு அவன் சமாதான உடன்படிக்கைக்கு வரலன்னு சொன்னா அடுத்தது சபைக்கு கூட்டிட்டு போ. சபையில வச்சு எல்லாருக்கும் முன்பாகவும் அவன்கிட்ட சமாதானம் பேசு. அப்பவும் அவன் உனக்கு செவி கொடுக்காம உன்னோட கூட சமாதானம் பண்ணாம விருப்பம் இல்லாமல் இருந்தான்னா இதுக்கப்புறம் நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, இனிமே அவனுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவனை விட்டு பிரிந்து அவன் வேற, அவன் யாரோ நீ யாரோன்றதை போல இரு, அவனை நான் நியாயம் தீர்ப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. இதுக்கப்புறம் பேதுரு ஒரு காரியத்தை கேட்கிறாரு கிறிஸ்து கிட்ட. 21ஆம் வசனம், மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 22ஆம் வசனம், அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் என்று உனக்கு சொல்லுகிறேன். சகோதரர்களை குறித்து சொன்ன உடனே பேதுரு என்ன கேட்கிறான், அப்போ என் சகோதரன் எனக்கு விரோதமா குற்றம் செய்தால் நான் அவனை எத்தனை தடவை மன்னிக்கிட்டோம்? 7 தடவை மன்னிச்சா போதுமா? ஏன் அவன் 7 தடவைன்னு கேட்கிறான், 7 தடவை மன்னித்தா போதுமா அப்படின்னு கேட்கிறான். வேதத்தின்படி 7ன்றது பரிபூரணத்தை குறிக்கிறதா இருக்குது. அப்ப 7 தடவை மன்னிச்சா அது ஒரு பூரணமான மன்னிப்பாயிடுமா அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி அவன் கேட்கிறான்.